ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். சித்திரை பெற்ற பாக்கியத்தில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா நீராடல் பருவம் பார்க்க போகிறோம். மீனாட்சி அம்மனுடைய பிள்ளை தமிழில் இன்றைக்கி மீனாட்சி அம்மன் என்னென்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த நீராடல் பருவம் வந்து பதினைந்தாவது மாதத்துலேருந்து பதினேழாவது மாதம் வரைக்கும் இருக்கும். சரி, இந்த பருவத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா குழந்தைங்கள வந்து ஆத்தோரமாக கூட்டிகிட்டு போய் அவங்கள வந்து அந்த நீரில் விளையாட வைப்பாங்க. அங்கே இருக்கிற மணலில் வந்து குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, வீடு கட்டி அதை ரசிப்பாங்க. அது அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து இவங்களும் ரசிப்பாங்க. அதே மாதிரி தான் நம்மளுடைய மீனாட்சியும் வைகையில் வந்து நீராட வைக்கிறாங்க. யார்? மலையத்வஜனும் காஞ்சனமாலையும். மீனாட்சியே வந்து மதுரையில் பிறந்திருக்கா அப்படின்னாக்கா அந்த மதுரை வந்து எவ்வளோ செல்வ செழிப்பாக இருக்கணும். மீனாட்சி வந்து சும்மா மணலில் வீடு கட்டுவாளா, முத்தாலேயே வீடு கட்டுவாளாம். இதே மாதிரி தான் வந்து ஆண்களுக்கு உண்டான பருவம், அதாவது ஆண் குழந்தைகளுக்கு வந்து பதினைந்தாவது மாதத்துலேருந்து பதினேழாவது மாதம் வரைக்கும் இருக்கிற பருவத்துக்கு பேர் வந்து சிற்றில் சிதைத்தல் அப்படின்னு சொல்லி பேர். இந்த பருவத்தில் ஆண் குழந்தைகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா வீடு கட்டியிருக்காங்களா அந்த வீட்டை போய் அவங்களாம் கலைச்சிட்டு வந்துடுவாங்களாம். அதுதான் ஆண் குழந்தைங்க பண்ணுவாங்களாம். சரி, பெண் குழந்தைகள் தன்னுடைய நீராடல் பருவத்தில் இன்னும் என்ன செய்வாங்க அப்படின்னாக்கா தன்னுடைய வீட்டில் வந்து அப்பா அம்மா எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அவங்கள மாதிரியே நடித்து காமிப்பாங்களாம். அதாவது சமையல் செய்வாங்களாம், அவங்க எப்படி பேசுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து குழந்தைங்க வந்து பேசுவாங்களாம். அதை பார்த்து பெற்றவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்களாம். நம்ம மீனாட்சி இந்த நீராடல் பருவத்தில் வந்து நீராடிக்கிட்டே தன்னுடைய அப்பா யார், ராஜா, அதே மாதிரி மீனாட்சியும் ராஜா மாதிரியெல்லாம் இருந்து நடித்து காமிக்கிறத பார்த்துட்டு மலையத்வஜனுக்கும் காஞ்சனமாலைக்கும் ரொம்ப சந்தோஷமாயிருச்சாம். நாளைக்கு என்ன பருவம் பார்க்க போகிறோன்னு வெயிட் பண்ணுங்கள், பார்க்கலாம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.